விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல் பயிரில் தாக்கக்கூடிய இலைசுருள் குட்டை நச்சுயிர் அப்படிங்கிற இந்த நோயை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நோயினுடைய தாக்குதல் அறிகுறிகள் எப்படி இருக்கும், ஓகேங்களா? இது என்னென்னா, வளர்ச்சிகள் குன்றி போயிருக்கக்கூடிய பயிர்களில் தான் இதனுடைய தாக்குதல் அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டார்ட் ஆகும். இலையோட நுனி பகுதிகள் இருக்கு இல்லையா, நுனி பகுதியோ இல்லை அடிப்பகுதியிலையோ வந்து பார்த்திங்கன்னா முறுக்கிட்டு போன மாதிரி இருக்கும். இலை வந்து சீராக இருக்காது, அப்படியே முறுக்கி முறுக்கி போன மாதிரி இருக்கும். அப்படி முறுக்கி முறுக்கி போய் இருக்குன்னா அது வந்து இலை சுருள் குட்டை நச்சுப்பூச்சியுடைய தாக்குதல். இந்த இலை பகுதிகள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருந்து பழுப்பு நிறமாக வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படியே பழுப்பு மஞ்சள் நிறத்துலேருந்து பழுப்பு நிறத்தில் சேஞ்ச் ஆகிறது எல்லாமே இந்த இலை சுருள் குட்டை நச்சு பூச்சினுடைய தாக்குதலோட ஸ்டார்டிங் கட்டத்தில் தான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வெளிர் மஞ்சளோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் வந்து கரும்பழுப்பு நிறமாகவோ இலையோட தாள்கள்லாம் மாறிட்டு வருது அப்படின்னாலும் அதுவுமே இலை சுருள் குட்டை நச்சுடைய தாக்குதல் தான். கூடவே நரம்பு, உள் நரம்புகள், அந்த சைடு அந்த கதிர் வருது இல்லையா, அதில் வரக்கூடிய அந்த உள் நரம்புகள் எல்லாம் வீங்கி போன மாதிரியோ இல்லை உப்பி போன மாதிரியோ தென்பட்டது அப்படின்னா அதுவுமே இந்த நோயினுடைய இலை சுருள் குட்டை நச்சுயிருடைய தாக்குதலின் காரணமாக தான் அது எல்லாமே ஏற்படும். இந்த இலைகள் எல்லாமே கண்ணாடி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முறுக்கல் ஏற்பட்டு இருக்கிறது, இல்லை உருவம் மாறுபட்டு, அதாவது சமமாக இல்லாத முறுக்கிக்கிட்டே, இல்லை பாதி தூரம் சமமாக வந்து பாதி தூரத்துக்கு மேலே முறுக்கல் ஏற்பட்டு இது மாதிரி இருக்கிறது எல்லாமே இந்த நோயோட தாக்குதல் தான். இந்த நோயோட தாக்குதல்னால நமக்கு என்ன ஏற்படும், நஷ்டம் ஏற்படும்னா, இந்த பூ பூக்கிற தருணம் அப்படிங்கிறது ரொம்ப தாமதமாக ஏற்படும். அதன் காரணமாக முழுமையான கதிர்கள் வந்து வெளிப்படுறது வந்து பெரும் பிரச்சனையாக இருக்கும். கணுக்களோட மேல் பரப்பில் வரக்கூடிய கணுக்களில் அந்த இதெல்லாம் உருவாகுது இல்லையா, மணிகள் உருவாகுது இல்லையா, அது எல்லாமே வந்து ரொம்ப லேட்டாகும், இல்லை உருவாகி உள்ள மணிகளே இல்லாத போகிறதெல்லாம் இருக்கும். அதேமாதிரியே வெளிவந்த பூங்கொத்துகள் மற்றும் நரம்புகளில் வந்து பார்த்திங்கன்னா தானியங்கள் நிரம்பாத, பாதி தானியங்கள் நிரம்பி பாதி தானியங்கள் நிரம்பாத இந்த பதிர்லாம் இருக்கு இல்லையா, அந்த பதிர் நெல் மாதிரி வந்தெல்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எதனாலனா இந்த இலை சுருள் குட்டை நச்சுப்பூச்சின் தாக்குதலின் காரணமாக இது மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த நோய் பரவுவதற்கான காரணம் என்னென்னா, அந்த தத்துப்பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, பழுப்பு தத்துப்பூச்சி. அந்த பழுப்பு தத்துப்பூச்சி தான் இந்த நோயை வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணுறது. இதோட முதிர் காலங்களில் வந்து ரொம்ப வேகமாக இந்த நோயை வந்து பார்த்திங்கன்னா பரப்பிட்டு போயிடுது. கிட்டத்தட்ட 5 நாட்களுக்குள்ளேயே வந்து இந்த பூச்சிகளோட செயல்திறன் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக இருக்கும். அந்த டைமில் இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து எல்லா பயிர்களுக்கும் பரப்பி விட்டு போயிடுது. ஸோ இந்த பூச்சி கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த நோய்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிட முடியும். ஓகேவா? ஓகே. இதில் நேச்சுரலாக இயற்கை முறையில் நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா, நெருக்கமாக நம்ம வந்து நெல் பயிர்களை நடவு செய்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளோட தாக்குதல் வந்து குறையும். ஒவ்வொரு 2.5 மீட்டரோ இல்லை 3 மீட்டருக்கு அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு நம்ம நெற்பயிரில் நட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வராது. ஓகேங்களா?
அதே மாதிரியே நம்ம நெல் அறுவடை ஒரு பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தூர் கட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா உழவு செஞ்சு கொஞ்ச நாள் போட்டு வைக்கணும். போட்டு வச்சாதான் அந்த கட்டைகளெல்லாம் மக்கி போகிறது, இல்லை அதில் புழுக்களோ பூச்சிகளோ இருந்ததுன்னா பறந்துகிட்டு இருக்கக்கூடிய குருவிகளோ காக்காவோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது மூலயமா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இதை தாங்கி வளரக்கூடிய நெல் ரகங்களை சூஸ் பண்ணணும். எதுனா இந்த IR 26, IR 64, IR 36, IR 56 மற்றும் IR 72 இந்த ரகங்களை வந்து நம்ம வயல்களில் பயிரிடும்போது இது மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாங்கி வளரக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த நெல் ரகங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே, இதையெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம கெமிக்கல் முறையில் இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது, அதுதான் கேள்வி. கெமிக்கல் முறையில் இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா அசிபேட் நிறைய நண்பர்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அசிபேட்டையும் கூட வந்து பார்த்திங்கன்னா குளோரிஃபாரிபாஸையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது நமக்கு வந்து இதோடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அசிபேட் பொறுத்த வரைக்கும் ஒரு டேங்க்குக்கு 12 லிட்டர் தண்ணியாக இருந்தால் 25 to 30 gram வரைக்கும் போட்டுக்கலாம். அதுவே நீங்கள் 16 லிட்டர் தண்ணிக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா 40 to 50 gram வரைக்கும் ஒரு டேங்குக்கு போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கூடவே குளோரிஃபாரிஃபாஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ நார்மல் இளம் பயிர் இது மாதிரியாக தான் இருந்தால் 25 to 30 ml போட்டுக்கோங்க. நல்லா முதிர்ந்த பயிர் அப்படிங்கிறப்ப 40 to 50 ml ஒரு டேங்க்குக்கு போட்டுக்கோங்க. இது வந்து 16 லிட்டர் டேங்க்குக்கான சஜஷன். போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இதனுடைய தாக்குதல் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகிடும். ஆரம்ப காலகட்டத்திலே கண்ட்ரோல் ஆகிடும். கூடவே விலை, அதாவது பச்சையாக, அதாவது மங்கின மாதிரியோ இல்லை பழுத்த மாதிரியோ இருந்துச்சு அப்படின்னா மைக்ரோ ஃபுட்ஸ் வந்து கூட ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அது எது ஸ்டானிஸ் மைக்ரோ ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது, ஓகேங்களா, அடிஷ்னல் ஃபுட்ஸ் ஏதாவது மைக்ரோ ஃபுட்ஸ் மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். கூடவே பசை வெட்டிங் ஏஜென்ட் அப்படிங்கிறத கூட ஸ்ப்ரே பண்ணிங்க. வெட்டிங் ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா புழு மருந்து அடித்தாலும் சரி, பூச்சிக்கு மருந்து அடித்தாலும் சரி, நோய்க்கு மருந்து அடித்தாலும், களைக்கொல்லிக்கு மருந்து அடித்தாலும், எதுக்காக இருந்தாலுமே நீங்கள் அதை கூட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Rupees 1,350 received on PhonePe.
ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். இது மூலயமா இலை சுருள் குட்டை நச்சு உயிர் அப்படிங்கிற இந்த நோய்க்கு இந்த மருந்து அடித்தாலே போதுமானது. நம்ம வேறு எதுவும் பெருசாக போய் பார்க்க தேவையில்ல. வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.